காட்டுறாரு. எப்படி ஓடுறான் பார்த்தையா? மெய்ஞானம் பிறந்தவன் அறிவில குற்றமெல்லாம் எப்படி ஓடுமோ, மெய்ஞானம் பிறந்தவன் அறிவில குற்றமெல்லாம் எப்படி ஓடும்? ஐயோ விட்டா போதையா, இவன்ட்ட இருந்து நாம படாத பாடு பட்டுருவோம், இனிமேல் இவன்ட்ட இருக்க முடியாது. யார்கிட்ட? எவனுக்கு ஞானம் பிறக்கிறதோ அவன் அறிவிலே ஆசை முதலிய குற்றங்கள் எவ்வாறு ஓடுமோ அதுபோல நாயனார் முன்பு போர்க்களத்தை விட்டு தப்பிச்சா போதுன்னு எல்லாம் ஓடினானா, தப்பிச்சா போதுன்னு ஓடினானா. அந்த ஓமை எங்க இருந்து சொல்றாரு பாருங்க, தத்துவ ஞானத்துல இருந்து ஓமை சொல்றாரு. என்னதுங்க? நிலைப்பட்ட மெய்யுணர்வு நேர்பட்ட போது. நிலைப்பட்ட, நிலைப்பட்டன்னு மாறாத மெய் உணர்வு. அது சத்தை பற்றி வருவதுதான் மெய் உணர்வுன்னு பேர். சிவத்தை பற்றினாதான் மெய் உணர்வு, வேற எதை பற்றினாலும் மெய்யுணர்வு நமக்கு வராது, மெய்யுணர்வு நமக்கு வராது. அப்படி அந்த மெய்யுணர்வு நேர்பட்ட போதில், நேர்பட்ட போதில், அந்த மெய்யுணர்வு தனக்கு வாய்த்த போதில் அலைப்பட்ட ஆர்வம், நம்ம அங்கும் இங்கும் அழைக்கின்ற ஆர்வம், ஆசை. இந்த ஆசை என்ன செய்யும்? போதும்னு சொல்லவே வைக்காது. இங்கே இங்கே நம்மளை புடிச்சு இழுத்து அடுத்து அடுத்து அடுத்தடுத்து இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு உலக போகம் நம்ம இழுத்துக்கிட்டே இருக்கோம். அப்படி அலைப்பட்ட ஆர்வம் முதல் குற்றம், ஆசை முதலாகிய குற்றம், ஆசை, வெகுளி, அவா என்று வரிசையா ஏகப்பட்ட குற்றம் இருக்கிறது. நமக்கு பஞ்ச கிளேசம் என்று நாம் சொல்லுவோம். நமக்கு சிவஞான சித்தியார்ல சொல்லி இருக்கிறாரு, பாடியத்துல சொல்லி இருக்கிறாரு. பஞ்ச கிளேசம், 5 வகையான குற்றம், ஆசை, அவா, வெகுளி, அப்புறம் அயர் என்று 5 குற்றம் இருக்கிறது. எனவே அது போல, அது போல என்னதுங்க, குற்றம் போல் ஆகினார். குற்றமெல்லாம் எப்படி மெஞ்ஞானம் பிறந்தவரிடத்து ஓடுமோ அது போல உயிர் மீது விருப்பமுடைய அத்தனை பேர் என்ன செஞ்சாங்களாம், போர்க்களத்தை விட்டு ஓடினார். இது நமக்கு திருக்குறள் சொல்லாட்சி அப்படியே இருக்கிறது. என்னதுங்க, தலைப்பட்டார் தீர துறந்தார், வலைப்பட்டார் மற்றையவர். தலைப்பட்டார்.